Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம கிளாஸ் டூவில் பதினெட்டு இன்ச்சு ஆரி ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். என்ன மாதிரி ஸ்டாண்டு வாங்கினா யூஸாக இருக்கணும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் காமிக்கிறது வந்து ஒயிட் ஸ்டாண்டு. இது வந்து பதினெட்டு இன்ச்சு. ஓகேங்களா? இது இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கம் ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வந்து கீழே அந்த தரையை ஒட்டின மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இதிலே பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இது கரெக்டாக அந்த பதினெட்டு இன்ச்சு ஃப்ரேம் உட்கார்ற மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம். நாலு லெக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த லெக்கில் பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த பக்கம் கீழே பார்த்திங்கன்னா புஷ் டைப் இருக்கும். இந்த பிளாக் கலர் புஷ் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா கீழே வந்து தரையில் நல்லா ஃபிக்ஸ் ஆகணும், நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே பிளாக் கலர் ஸ்டாண்ட் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி இருக்காது. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஒயிட் ஸ்டாண்ட் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பிளாக்கும் வாங்கலாம், ஒயிட்டும் வாங்கலாம். ஆனால் ஒயிட் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அந்த ஹோல்ஸ் வந்து தரையை ஒட்டின மாதிரி இருக்கணும். அதை பதினெட்டு இன்ச்சு அந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த தரையை ஒட்டின மாதிரி இருக்கணும். மேலே பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ரூபா கூட பேமெண்ட் கிடையாது. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா டூ மந்த்துக்கு மட்டும்தான் இருக்கும். நியூ இயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்காது. ஓகேங்களா? இப்போ இந்த ஹோல் பாருங்கள், கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். மேலே பார்த்த மாதிரி திருப்பி வச்சு ஸ்க்ரூவை வந்து போடக்கூடாது. இப்போ மேல் பக்கமாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் மேலே ஸ்க்ரூ போடணும். மேலே நான் இப்போ காமிக்கிற பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டா ஃப்ரேம் வைப்போம். இந்த ஸ்டாண்டில் வந்து மேலே வந்து ஃப்ரேம் வைப்போம், பதினெட்டு இன்ச் ஃப்ரேம் வைப்போம். ஓகேங்களா? அதனால தான் இப்படி திருப்பின மாதிரி போடணும். மேலே வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்க்ரூவை போட்டுக்கிட்டேன். ஸ்க்ரூவை போட்டுட்டு அந்த லெக்கை நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நிற்க வைக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நேராக நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கோணையாக அந்த அந்த லெக்கை வந்து வச்சிங்கனாலும், அதை கோணையாக வச்சு நீங்கள் வந்து நெட்டு போட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த நாலு காலுமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு லெக்கு கோணையாக தூக்கிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வச்சு ஃபிட் பண்ணும் போதே நேராக காலை வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அதுக்காக நான் சொல்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கோணையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுறனால தான் கோணையாக போயிடுது. நம்ம ஃபிக்ஸ் பண்ணும் போதே நேராக வச்சு லெக்கை நேராக வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணோன்னா கரெக்டாக அந்த நாலு லெக்கும் கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் உக்காந்துக்கும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு தெரியாது, அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். பிகினராக இருந்தீங்க, உங்களுக்கு ஆரியே தெரியாது அப்படின்னா நம்ம கிளாஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தப்பை தான் பண்ணாதீங்க. இதையுமே நான் காமிக்கிறேன் என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னு. இப்படி வந்து ஸ்டாண்டை கமுத்தி வச்சுட்டு இப்படி வச்சு லெக்கை ஃபிக்ஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு லெக்கு கோணையாக தான் போகும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணினீங்கன்னா அப்போதைக்கு கரெக்டாக செட் ஆகிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அந்த உட்கார வச்சு அந்த நிற்க வச்சு இந்த மாதிரி பார்ப்பீங்க இல்லையா, அப்போ வந்து கரெக்டாக இருக்காது லெக். ஓகேங்களா? நாலு லெக்கையுமே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நிற்க வச்சு நாலு லெக்கையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், நான் வச்சு காமிக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகி நாலுமே நாலு லெக்குமே கரெக்டாக நிற்கும். அப்படி ஒன்று தப்பாக பண்ணிட்டிங்கன்னா கூட ஒன்று உள்ளாரையும் ஒன்று வெளியவும் இருக்கும், கரெக்டாக ஃபிட் ஆகாது, நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பக்கம் இருக்க லெக் பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. அந்த லெக்கை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுங்கள். அப்புறம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இதில் எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் போங்க. உங்களுக்கு இந்த ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்திங்கன்னா ஃப்ரேமில் எப்படி நாடா சுற்றுறது, இந்த ஸ்டாண்டில் ஃப்ரேமை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, கிளாத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து சொல்லுவேன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். நீங்கள் வந்து நம்மளோட ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணலை, யூடியூப் பார்த்தே கற்றுக்கிறேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு நம்ம சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று ஒன்றுமே பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பிகினர் வந்து நிறைய பேரால் பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கொடுத்து க கற்றுக்க முடியாமல் கூட இருப்பீங்க. வெளியில் போயும் கற்றுக்க முடியாமல் சுச்சுவேஷனும் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டவுட்னாலும் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா டூ மந்த் மட்டும்தான் இருக்கும். நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான். Full and full free course. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ரூபா கூட எனக்கு அமௌண்ட் பே பண்ண வேண்டாம். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம் டூ மந்த்துக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த எயிட்டீன் இன்ச்சு ஸ்டாண்டு எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு புரிஞ்சிருச்சு. எப்படி நேராக வச்சு இந்த ஸ்டாண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் நான் கிளியர் பண்ணுவேன். இது வந்து basic to advance level class தான். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாண்டில் வந்து லெக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னா கீழே அந்த புஷ் பிளாக் கலரில் இருக்குது இல்லையா, அதை லூஸாக லூஸாக இருக்கும். டைட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.